வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கு நாம் பேசப் போகின்றது விகாரி வருட பொது பலன். துலாம் ராசிக்கு விகாரி வருட பலன்களை பார்ப்போம். வருட ஆரம்பத்திலே உங்களுடைய ராசிக்கு பத்திலே லக்னமும் பத்திலே ராசியும் பிறக்கிறது. அதாவது கடகராசி கடக லக்னத்தில் தான் உங்களுடைய ராசியிலிருந்து பத்தாம் வீட்டிலே பிறக்கிறது. நட்சத்திர நாயகன் உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் வருகிறார் என்பது மிக மிக சிறந்த அமைப்பு. சகல விதமான தெய்வ கடாட்சத்தோடு உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். மிக பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியை அடையும் இந்த வருடம். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். அதற்கு முக்கியமான காரணம், வருட ஆரம்பத்திலே பதினொன்று கூடிய சூரியன் ஏழிலே உச்சம் பெற்று குரு பகவானால் பார்க்கப்படுவதனால் சகல விதமான வெற்றியும் தனப்பிராப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த குரு பதினோராம் வீட்டையும் பார்ப்பதனால் உங்களுடைய திட்டங்கள் நிறைவேறும், எண்ணங்கள் செயல்படும். மிக பெரிய விஐபி அந்தஸ்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே விஐபி அந்தஸ்தில் இருப்பவர்கள் மிக பெரிய பேர் புகழ் அந்தஸ்தை கௌரவத்தை அடைவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அது மட்டுமல்லாமல் இந்த வருடம் தந்தையால் மகத்தான யோகம் உங்களுக்கு உண்டு. தந்தையால் பூர்வீக சொத்தால் உங்களுக்கு லாபம், குலதெய்வத்தினால் அருள். அதே நேரத்தில் தந்தையினுடைய வர்க்கத்திலோ தந்தையின் மூலமாகவோ சுப விரயங்களும் காத்திருக்கிறது. சிலருக்கு ரொம்ப நாளாக விற்காத இந்த சொத்து நல்ல விலைக்கு விற்று அதனால் மிக பெரிய பண வருவும் தன வருவாயும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பது தெளிவாக தெரிகிறது. அதே நேரத்தில் நீங்கள் உடன் பிறந்தவர்களிடத்தில் சற்று விட்டு கொடுத்து சென்றால் அவர்களால் சில விதமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அவர்களிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றால் விகாரி வருடத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அற்புதமாக இருக்கும். தன வருமானமும் மிக மிக பிரமாதமாக இருக்கும். அதற்கு காரணம், வருட ஆரம்பத்திலே ரெண்டு கூடிய செவ்வாய் எட்டிலே இருந்தாலும் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். இந்த ஆண்டு சொத்துக்கள் சேரும், சகல விதமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அமையும். சிலருக்கு ஆன்மீக சுற்றுலாவும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய அருளும் பூரணமாக கிடைக்கும் என்பது விகாரி வருட பலன் தெளிவாக எடுத்து காட்டுகின்ற உண்மையாகும். விகாரி வருட தமிழ் புத்தாண்டன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த வருட பலனை பற்றியும் பஞ்சாங்கங்களுடைய மகிமை பற்றியும் தெளிவாக பேசியுள்ளோம். நீங்கள் அதை கட்டாயம் இந்த ஐ பட்டனை அழுத்தி பார்த்து கொள்ளவும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையை தரும் என்பது அதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.